ஹாப்பி பர்த்டேமா, இந்தா உன் பர்த்டே கிஃப்ட்.
கிஃப்டா எனக்கு?
ஆ.
Thank you.
வணக்கம், நான் கவிதா. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற சென்னை மாங்காடு இருக்கு இல்லையா, அந்த மாங்காடு கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குமணஞ்சாவடி இருக்குது இல்லையா, குமணஞ்சாவடி பக்கத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டாப்பிங் பக்கத்தில் இருக்குது அந்த கோவில். அதுக்காக ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி, இன்றைக்கி என்னோடய பொறந்த நாள், இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம், லீவு தானே எல்லாருக்கும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் கிளம்பி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, கோயிலில் பயங்கர கூட்டம். ஏன்னா இது கடைசி வாரம் இல்லையா, வெள்ளிக்கிழமை வேறு. வெள்ளிக்கிழமையே கோயிலுக்கு கூட்டம் வருவாங்க அம்மன் கோயிலுக்கு. ரெண்டாவது ஆடி வெள்ளி இல்லையா, ஆடி கடைசி வெள்ளி அப்படின்றதுல அவ்வளோ கூட்டம் இருந்தது. க்யூலேயே போய் நிற்க முடியல. பார்த்திங்கன்னா பயங்கர அப்படியே சா கோவிலே ரெண்டு சுற்று சுற்றின மாதிரி க்யூ நின்றுருக்காங்க. க்யூவில் நிற்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருந்தது. எப்படி திரும்பினாலும் இவ்வளோ கூட்டம் நான் வந்து பார்த்ததே கிடையாது. நாங்கள் அடிக்கடி போயிருக்கேன். நான் மாங்காடு பக்கத்தில் தான் நாங்கள் வீடு முன்னாடி இருந்தோம். அப்போ நாங்கள் அடிக்கடி போயிருக்கோம். இப்போ நாங்கள் இந்த வீட்டு காலி பண்ண வந்ததுல தான் நான் போனதே கிடையாது. ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் போனதே கிடையாது. இப்போ தான் போனோம். அதுக்கப்புறம் போயிட்டு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து பசிக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் வீட்டில் இருந்து கொஞ்சம் இடியாப்பம் நாட்டு சக்கரையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன் அவங்களுக்கு மட்டும். சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் போனால் அவங்க வந்து இடியாப்பமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புளி சாதம் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. புளி சாதம் வாங்கி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. இடியாப்பத்தை என் தலையில் கட்டிட்டாங்க. இதை எனக்கு வந்து இடியாப்பமே பிடிக்காது. சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நானும் ஒரு இடியாப்பம் சாப்பிட்டேன் நாட்டு சக்கரை வச்சு. எனக்கு இடியாப்பமும் பிடிக்காது, புளி சாதமும் பிடிக்காது. சரி வந்ததுக்கு ஏதோ சாப்பிட்றதுக்காக அதை நான் சாப்பிட்டு நான் கொஞ்சம் நான் ஒரு இடியாப்பம் மீதி இருக்கிறது எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு திரும்பியும் சரி சாமி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் உட்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் உட்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் போய் பார்த்தாலும் குறையவே இல்லை கூட்டம். அவ்வளோதான் இருக்குது. கூட்டம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா இது ஆடி கடைசி வெள்ளி இல்லையா, அதனால் வந்து கூட்டம் அதிகமாகிட்டே தான் இருந்தது. அதுவும் வெயில் வேறு, ஒவ்வொரு வெயில். நாங்கள் காலையில் தான் போயிருந்தோம், ஒரு பத்து மணி போல் தான் இருக்கும். இருந்தாலும் அந்த டைம்லேயே வந்து அவ்வளோ வெயிலாக இருந்தது, ஒவ்வொரு வெயிலாக இருந்தது. ஆனால் உள்ளே இருக்கிற வரையும் தெரியல, வெளியே வந்து பார்த்தா தான் அவ்வளோ வெயிலாக இருந்தது. போகும்போது எங்களுக்கு வெயில் தெரிஞ்சுது. சரி சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் கிளம்பி போனோம் நாங்கள். அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் கூட்டம் குறையிற மாதிரி தெரியல. சரி நாங்கள் கொஞ்சம்லாம் வீடியோஸ்லாம் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கே பாருங்கள், அங்கே பால் குடம் எடுத்துகிட்டு ரெடியாக நிற்கிறாங்க, பால் குடம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக.
சாப்பாடெலாம் போடுறாங்க போல் இருக்குது. அதுக்கப்புறம் இது பால் குடம்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடு போடுவாங்க போல் இருக்குது. அப்புறம் இன்னொரு கோயிலேருந்தையும் பால் குடம் எடுக்கிறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க. அதாவது குமணஞ்சாவடிக்கும் மாங்காட்டுக்கும் இடையில ஒரு கோவில் ஒன்று இருக்கும், ஒரு சின்ன கோவில். அந்த கோவில் பேர் எனக்கு மறந்துடுச்சு எனக்கு. அந்த கோவிலோட பக்தர்லாம் இங்கே வந்திருந்தாங்க. இங்கேருந்து தான் பால் குடம் எடுத்துகிட்டு அந்த கோவிலுக்கு போகிறாங்க போல் இருக்குது. ரெண்டு பேட்சாக இருந்தாங்க, மாங்காட்டு கோயிலுக்காகவும் அந்த கோயிலுக்காகவும் ரெண்டு பேரும் தனித்தனியாக மா பால் குடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது எல்லாமே சுற்றி பார்த்தோம். பார்த்துட்டு எல்லா சாமியும் நின்று கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் சேர் எல்லாம் போட்டிருக்காங்க சாப்பிட்றதுக்காக. அதனால் நாங்கள் வந்து சாப்பிட்ல, ஏன்னா டைம் ஆகிடும்னு சாப்பிட்டோம். எங்கன்னா கோயிலில் சாப்பாடு போட்டாவே நான் முதல்லலாம் போய் சாப்பிட்ருவேன் நான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் இன்றைக்கி நாங்கள் சாப்பிடவே இல்லை, ஏன்னா டைம் ஆகிடும், வெயிலில் போய் குழந்தைங்க அவஸ்தைப்படுவாங்க, அதுக்காக நாங்கள் கிளம்பலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புடவை பாருங்கள், இது வந்து அம்மனுக்கு போட்ட புடவை. இது மாங்காட்டு காமாட்சி அம்மனுக்கு போட்ட புடவை இது. இந்த புடவை வந்து நம்ம ஏலம் விடுவாங்க கரெக்டாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தினமும் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையிலே இது ஏலம் விடுவாங்க. எல்லாமே புது புடவைகள் தான், பில்லோடு தான் அது இருக்கும். எல்லாமே அம்மனுக்கு போட்ட புடவை. நமக்கு வந்து நம்ம போனோம்னா நமக்கு வந்து நமக்கு என்ன புடவை பிடிச்சிருக்கோ நம்ம வாங்கிக்கலாம். அதை அது வந்து பில்லில் என்ன ரேட் இருக்கோ அதை விட கொஞ்சம் ஆஃபர் பண்ணி தான் நமக்கு கொடுப்பாங்க. அதே ரேட்டு கொடுக்க மாட்டாங்க, குறைச்சி தான் கொடுப்பாங்க. நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நமக்கு வந்து எந்த புடவை பிடிச்சிருக்கோ நம்ம ஏலம் விடுவாங்க. நம்ம எது பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அந்த புடவைய வாங்கிட்டு வரலாம். நான் வந்து வாங்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் போனால் அங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக, எனக்கு பிடிச்ச புடவை வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. சரி அந்த அளவுக்கு நான் காசு எடுத்துகிட்டு போகல நான். அதனால் சரி நெக்ஸ்ட் டைம் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு ரெண்டு சேரீ எனக்கு பிடிச்சது. அதை பாருங்கள், இந்த எல்லோ ஒன்றும் இன்னொன்று ஒரு க்ரீன் பாருங்கள், மேலே இருக்குது பாருங்கள், அந்த க்ரீன் சேரீ எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த பாருங்கள், இந்த க்ரீன் தான் அது. இந்த க்ரீனு அது ரெண்டும் எடுக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் ரெண்டுமே ரேட்டு அதிகமாக இருந்தது. அது குறைச்சி தான் கொடுப்பாங்க, அந்த ரேட்டோடு கொடுக்க மாட்டாங்க, அதை கொஞ்சம் ஆஃபர் பண்ணி தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் அவ்வளோ காசு நான் எடுத்துகிட்டு போகல. அதனால் சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டோம். இந்த அம்மனோட அம்மனுக்கு போட்ட சேரீ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வாங்க. வெள்ளிக்கிழமை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ஏலம் விடுவாங்க சேரீ. நீங்கள் வந்து காலையில் வந்தீங்கன்னா ஏலம் விட்டாங்கன்னா வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்சபடியே வாங்கிட்டு நீங்கள் போயிடலாம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், நான் ஒரு கோயில் சொன்னேன் இல்லையா, அந்த கோயிலுக்கு தான் இது பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க ரோட்டில். குமணஞ்சாவடிக்கும் மாங்காட்டுக்கும் இடையில ஒரு சின்ன கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு தான் பால் குடம்லாம் எடுத்துகிட்டு வராங்க. வர வழியில் நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்தோடனே அப்புறம் இடையில வந்து கொஞ்சம் தூரம் வந்தோடனே முனீஸ்வரர் கோயில் இருக்கும். அங்கேயும் போகலான்னு பார்த்தோம். ஆனால் வெயில் பாருங்கள், சரியான வெயில், அங்கே போக முடியல. சரி வெளியவே நின்று அப்படியே முனீஸ்வரனை கும்பிட்டுட்டு இன்னொரு டைம் வரலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் கிளம்பி போயிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமா ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு போனால் அங்கே வெயில், உட்காரத்துக்கே இடம் இல்லை. சரி ஓகேன்னு ரெண்டு ஐஸ்கிரீம் பசங்களுக்கு வாங்கிக்கணும், எங்களுக்கு மட்டும் ரெண்டு கோலி சோடா வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து ஸ்ரீராம ஸ்ரீவர்ஷனும் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அவன் வந்து ஐஸ்கிரீம் கொடுக்கவே இல்லை. நான் ஊட்டி விட்றனால எனக்கு வேண்டான்ட்டு அவனே சாப்பிட்டுட்டு இருந்தான். சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்கள் எப்படி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.